மீண்டும் மாலை ஆறு மணிக்கு தொடங்கி கல்வி முன்னேற்றம், உயர் பதவி மற்றும் வேலைவாய்ப்பு, ஞாபக சக்தி அதிகரிக்க, கற்பனை திறன், கவன சக்தி பெருக, ஞானம் பெற, தெய்வீக அனுபவங்கள் மற்றும் ஆன்மீக அனுபவங்கள் பெற தேனி மாவட்ட தலைவரான திரு ஏ வி கே தண்டாயுதபாணி அவர்களால் வித்யாலட்சுமி பூஜை சிறப்பாக நடைபெற்றது. அதன் பின் கோத்திர விருட்சமுடன் கூடிய அன்னை வாசவி தேவியின் படத்துடன் ஒவ்வொரு கோத்திர பெயர் எழுதப்பட்ட பதாகையுடன் பூக்கள் மற்றும் விளக்குகளுடன் மகளிர் அனைவரும் ஊர்வலம் வந்தோம். அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு கோத்திரக்காரர்களும் சேர்ந்து அன்னைக்கு மலரிட்டு ஆராத்தி காட்டி அனைவரும் ஒருமுகமாக ஓ என்று அனைவரும் சேர்ந்து பாடியபடியே வணங்கியது பரவசமூட்டும்படியாக இருந்தது. பின் தீபாராதனை காட்டி மாலை பூஜை சிறப்பாக முடிந்தது. மேலும் அன்னையின் பரிபூரண அருளாலே அவள் மேல் அளவிட முடியாத பாசத்தாலும் பக்தியாலும் பணமாகவும் வெள்ளியாகவும் பொன் காசுகளாகவும் பக்தர்கள் கொடுத்த காணிக்கைகள் அம்மனின் அருளை எண்ணி மெய்சிலிர்க்க வைத்தது என்பது உண்மையே. இப்படியாக அன்றைய தினம் அனைவரின் மனமும் நிறைந்து மகிழ்ச்சியாக காணப்பட்டது. வாசவி அம்மனின் ஜெயந்தி வெள்ளிக்கிழமை என்பதால் சனிக்கிழமை அன்று காலை பத்து மணி அளவில் அம்மனுக்கு பூஜை முடிந்து மகளிர் அனைவரும் கும்மி மற்றும் கோலாட்டமாடி அம்மனுக்கு ஒடிவாலு கட்டிய பின் பூஜை சிறப்பாக முடிந்தது. அன்றைய தினம் புளியோதரை மற்றும் தயிர் சாதம் பிரசாதமாக வழங்கப்பட்டது. இப்படியாக வாசவி அம்மனின் ஜெயந்தி விழா சிறப்பாகவும் நிறைவாகவும் நடக்க உறுதுணையாக இருந்த ஆண்டிப்பட்டி ஆரிய வைசிய சமாஜம் தலைவர், செயலாளர் மற்றும் பொருளாளர் குழுவிற்கும், ஆண்டிப்பட்டி இளைஞர் அணி உறுப்பினர்களுக்கும், லலிதா மாதர் சங்க உறுப்பினர்களுக்கும், வாசவி கிளப் தலைவர், செயலாளர், பொருளாளர் குழு மற்றும் உறுப்பினர்களுக்கும், ஆரிய வைஷ்ய புரோகிதர் ரவி ஐயர் அவர்கள் மற்றும் ஆரிய வைஷ்ய பக்த ஜனங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கொள்வது ஸ்ரீலதா தயாளன், ஆரிய வைஷ்ய மகாசபா யூடியூப் ரிப்போர்ட்டர், ஆண்டிப்பட்டி. நன்றி. ஜெய் வாசவி.